வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஆனைமலை புலிகள் காப்பகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆனைமலை புலிகள் காப்பகம் எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம்னு சொல்லி அதனுடைய சுவாரஸ்யமான கிறிஸ்டியை தான் இன்றைக்கி உங்கள் கூட பேச போகிறேன். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க இப்போ நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது வனப்பகுதியின் மெல்லிய ஒரு கர்ஜனை, நீங்கள் வந்து காட்டில் ஆழமாக செல்றீங்கன்னா கிரகத்தின் மீக வந்த ஒரு ஆழமான மிருகம் ஒன்றின் முணுமுணுப்புகள் கேட்கும் போது அது எவ்வளவு வந்து கம்பீரமாக காட்சியாக இருக்கும் இல்லையா? அது உண்மையிலேயே வந்து முதலாளியை போலவே வந்து உங்களை வந்து கடந்து செல்வதை நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு காட்டிற்கும் ஒரு ஆன்மா உண்டுன்னு தான் சொல்லணும். நீங்க வந்து அதை ஆழமாக ஆராயும் போது பார்த்தீங்கன்னா உங்களை வாழ்த்துவது வந்து ஒரு மர்மமான ஒரு பாதைகள் மற்றும் ஒரு ஆச்சரியமான ஒரு கதைகள்னு சொல்லலாம். அதனால் தான் வந்து ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் இதயம் மற்றும் ஆன்மாவில வந்து ஆழமாக செல்ல வேண்டும்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு அற்புதமான வன நிலத்தின் வந்து திகைப்பூட்டக்கூடிய ஒரு பகுதி இது. வந்து வரம்புகளுக்கு அப்பால் தான் உங்களை வந்து கவர்ந்திழுக்கக்கூடியது. இங்க வந்து நீங்க இயற்கையின் ஒரு செழுமையையும் வனவிலங்குகளின் ஒரு கவர்ச்சியான ஒரு அழகையும் வந்து ஒரே இடத்துல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தியின் ஒரு வருகையை வந்து கௌரவிக்கிற வித விதமாக தான் வந்து இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் மற்றும் தேசிய பூங்கா என்று அழைக்கப்படுகிறது இந்த ஆனைமலை சரணாலயம். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையின் ஆனைமலையில தான் அமைந்திருக்கிறது. பெயருக்கு ஏற்றால் போலதான் சொல்லலாம். ஆனைமலை புலிகள் காப்பகம் முதன் முறையாக வந்து புலிகள் பாதுகாப்புக்கான ஒரு சரணாலயமாக இருக்கிறது. இருப்பினும் வந்து இந்த பகுதியில வந்து பல்வேறு வகையான விலங்கினங்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா தாவரங்கள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அவை வந்து பார்த்தீங்கன்னா தொலைதூர சுற்றுலா பயணிகளை வந்து ஈர்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கு. அதாவது இந்திய யானை, இந்திய சிறுத்தையும், நீலகிரி தக்கார் அப்படின்னு சொல்லக்கூடியது, சிங்கவால் மக்காக், அது மட்டும் இல்லாமல் கபூர், நீலகிரி லங்கூர், சாம்பார் மான் அப்படின்னு சொல்லக்கூடியது, சோம்பல் கரடின்னு சொல்லக்கூடிய நிறைய விலங்கினங்கள் வந்து இங்க காணக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா வாத்து காடை, ஜங்கிள் பபுள் கார்பின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏசியன் பார்பெட், ஜாக் ஈக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய பறவைகள் எல்லாம் வந்து இங்க காணக்கூடிய மாதிரி இருக்காம். இவை தவிர வந்து நீர்வீழ்ச்சிகள் மற்றும் ஊர்வன போன்றதும் வந்து இங்க காணப்படுகிறதாம். பாம்புகள், பல்லிகள், தவளைகள், ஆமைகள் போன்றவையும் வந்து பொதுவாக இந்த பகுதியில காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தாவர இனங்களும் இங்கு அடையாளம் காணப்பட்டுள்ளதாம். இது வந்து ரிசர்வ் உண்மையிலே வந்து பூக்கும் ஒரு அதிசயமாக இருக்கிறதாம். அவை அனைத்தும் வந்து தென்னிந்தியாவில வந்து கட்டாயம் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு வனவிலங்கு தலங்கள்ல வந்து இதுவும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஸோ நீங்களும் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை வந்து நான் நிறைவு செய்து கொள்றேன். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.